உலகத்தில் கடந்த நாட்களில் நடைபெற்ற சம்பவங்கள் காணப்படும் பல்வேறு நாடுகளில் அவர்களுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை மட்டுமில்லாத ஒரு நிச்சயத்தன்மையையும் ஓரளவுக்கு கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் வெனிசுலாவின் உள்ளே சென்று அதன் அதிபர், முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அவர்களை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்ததானது இப்பொழுது பல்வேறு நாடுகளில், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினால் கடந்த காலங்களில் எச்சரிக்கப்பட்ட அல்லது ஒரு கேள்விக்குட்படுத்தப்பட்ட நாடுகளுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியான ஒரு நிலைமையில தான் தற்பொழுது உலக நாடுகள், பெரும்பாலான நாடுகள் என்று சொல்வதை தவிர ஒரு குறிப்பிட்ட அளவு நாடுகள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். டொனால்ட் ட்ரம்பின் பாலிசிஸ் இப்பொழுது உலக அரசாங்கங்கள், குறிப்பாக உலக வரலாற்றிலேயே பல்வேறுபட்ட கோணங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் வெனிசுலாவின் முன்னாள் அதிபராக இருந்த நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் வெனிசுலாவின் உள்ளே சென்று அமெரிக்க படைகளினால் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் நியூயார்க்கிற்கு கொண்டு வரப்பட்டு கடந்த திங்கட்கிழமை நியூயார்க்கின் உள்ள ஃபெடரல் கோர்ட்டிலே அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரின் மீது இருக்கப்படும் குற்றச்சாட்டுகளாவன போதைப்பொருள் கடத்தியமை, அமெரிக்காவிற்கு எதிராக ஆயுதங்களை வழங்கியமை, அமெரிக்காவுக்கு எதிரான சதித்திட்டங்களில் ஈடுபட்டமை என்ற ரீதியில் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அவருக்கு முன்வைக்கப்பட்ட நிலையில் கடந்த திங்கட்கிழமை அவர் நீதிமன்றத்திலே தான் ஒரு நிரபராதி என்றும் அது தொடர்பாகத்தான் இந்த வழக்குகளை கைது தான் நடத்தப் போவதாகவும் தான் இன்னமும் வெனிசுலாவின் அதிபர் என்றும் தான் ஒரு இன்னசென்ட் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை தான் அவர் கடந்த திங்கட்கிழமை நியூயார்க்கின் ஃபெடரல் கோர்ட்டில் வைத்து தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் அவருடைய மனைவியும் அதே மாதிரியான ஒரு கருத்துக்களை தான் சொல்லியிருந்தார். ஸோ இப்பொழுது அவர்கள் புரூக்ளினில் உள்ள டிடென்ஷன் சென்டரில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், வெனிசுலாவின் முன்னாள் அதிபரும் அவருடைய மனைவியார். அப்படி இருக்கிற நிலைமையில வெனிசுலாவின் முன்னாள் துணை ஜனாதிபதியாக இருந்தவரும் தற்பொழுது வெனிசுலாவின் அதிபராக பதவியேற்றிருக்கிறார். இவர் வந்து நிக்கோலஸ் மடுரோவின் மிகவும் நெருக்கமான ஒருவராக காணப்பட்டதுடன் அவருடைய பொலிசிஸை தான் கொண்டு சென்று நடத்தப் போகிறார் என்ற ரீதியிலான கருத்துக்களை அவர் பதவியேற்றதன் பின்னர் தெரிவித்திருக்கும் நிலையில் அமெரிக்கா வெனிசுலாவின் தற்போதைய அதிபர் அவர்களது நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பதுடன் அவர் அமெரிக்காவுடன் தொடர்ந்து, அதாவது அமெரிக்காவின் பிளானுக்கு தொடர்ந்து ஒத்திசைவாக செயற்பட வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை ஒன்று வெனிசுலாவுக்கு வழங்கியிருக்கிறது. அதாவது அவர்கள் அப்படி தவறும் பட்சத்தில் நிக்கோலஸ் மடுராவுக்கு நடந்ததை விட கடுமையான ஒரு தாக்கம் அவர்களுக்கு ஏற்படும் என்ற ரீதியிலான ஒரு எச்சரிக்கை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில அமெரிக்காவின் பார்வை இப்பொழுது வெவ்வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக தென் அமெரிக்க நாடுகளில் கொலம்பியா, மெக்சிகோ, அது மட்டுமில்லாமல் கியூபா, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஈரான் ஏற்கனவே அமெரிக்காவின் பார்வையில் தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இப்பொழுது பொதுவாக பேசுபொருளாக இருப்பது இந்த Greenland. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து அவர் இரண்டு நாடுகளை கடுமையாக தன்னுடைய கண் பார்வையில் வைத்திருந்தார் என்று சொல்ல வேண்டும். முதலாவது கனடா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கனடாவை அமெரிக்காவின் ஒரு ஐம்பத்தோராவது மாகாணமாக இணைக்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை கடந்த காலங்களில் அவர் தெரிவித்து வந்திருந்த நிலைமையில, அதற்கு இரண்டாவதாக அவர் Greenland. இந்த Greenland அமெரிக்காவிற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பூகோள இடத்தில் காணப்படுகிறது. இதை டொனால்ட் ட்ரம்ப் கடந்த காலங்களில் ஒரு முக்கியமான ஒரு குறியாகவே வைத்திருந்தார். Greenland ஐ எப்படியாவது அமெரிக்காவின் வசம், அமெரிக்காவிற்கு சொந்தமாக்கிவிட வேண்டும் என்ற ரீதியில் தான் அவர் க கருத்துக்களை கடந்த காலங்களில் தெரிவிச்சிருந்தார். இந்த Greenland ஆனது பொதுவாக மக்கள் தொகை ஒரு ஐம்பத்தாறாயிரம் மக்கள் தான் அங்கே வாழ்கிறார்கள். கடந்த காலங்களில் இது டென்மார்க்கின் ஆதிக்கத்தில் இருந்த போதிலும் பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மக்களது வாக்கெடுப்பின் மூலம் ஒரு சுதந்திரம் பெற்ற பின்னர் டென்மார்க்கின் தலைமையில் தான் அந்த நாடு இயங்குகிறது. குறிப்பாக ஃபாரின் பாலிசி மற்றும் பாதுகாப்பு இந்த இரண்டையும் டென்மார்க் தான் வைத்திருக்கிறது. அதை தவிர மிச்ச அனைத்து நிர்வாகமும் அங்கே Greenland இன் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் தான் நடத்துகிறது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில இந்த டென்மார்க், Greenland இந்த இரண்டும் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் ஒரு நாடு. இந்த நேட்டோவிலே அங்கம் வகிக்கும் இன்னொரு நாடு தான் அமெரிக்கா. ஸோ இந்த நேட்டோவின் ஆர்டிகல் ஃபைவ் என்ன சொல்கிறது என்றால், நேட்டோவில் ஏதாவது ஒரு நாட்டின் மீது ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தப்படும் இட பட்சத்தில் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் முழு நாடுகளுக்குமே அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கருதப்பட்டுத்தான் போர் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இப்பொழுதுதான் இங்கே சிக்கல் ஒன்று வருகிறது. அமெரிக்கா நே Greenland மீது ஏதாவது ஒரு தாக்கத்தை அல்லது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் பட்சத்தில் இந்த நேட்டோ நாடுகள் என்ன செய்ய போகின்றன? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருப்பதுடன் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் மிக முக்கியமான நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா போன்ற நாடுகளுக்கு இது ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பின் அடுத்த முயற்சி, அடுத்த நடவடிக்கை என்னவென்று இலகுவில் யாராலும் எதிர்வு கூற முடியாது. யாராவது எதிர்பார்த்திருந்தார்களா வெனிசாவின் வெனிசுலாவுக்குள்ளே சென்று நிக்கோலஸ் மடுரோவை அமெரிக்கா கைது செய்யும் என்று? அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்க்காத விடயங்களை செய்யும் ஒரு நபராகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் இன்றும் பல்வேறு நாடுகளால் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த Greenland இன் மீது அமெரிக்காவின் பார்வை கடுமையாக திரும்பி இருக்கிறது. Greenland ரெண்டு விடயங்களுக்கு அமெரிக்காவிற்கு தேவை. ஒன்று, அதன் அமைவிடம். அது அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே ஒரு மைய புள்ளியில் காணப்படுவதுடன் அங்கே ஏற்கனவே அமெரிக்காவின் சில நேவல் பேஸ், ஆர்மி பேஸ்கள் காணப்படுகின்றன. ஸோ அமெரிக்கா Greenland ஐ தன்னுடைய இராணுவத்தின் மையமாக கொண்டு வருவதற்கு ஒரு விருப்பம் ஒன்று தெரிவிச்சிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உலகத்திலே மிகவும் அரிதான மினரல்ஸ் Greenland இல் தான் காணப்படுகிறது. இதை தவிர அது சைனாவில் இருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளில் காணப்படும் சில மினரல்ஸ் தான் அமெரிக்காவிற்கு மிக முக்கியம் இந்த ஆயுத தயாரிப்பிலும் எதிர்கால டெக்னாலஜிக்கல் வேர்ல்டிலும். ஸோ இந்த ரெண்டு இடத்திலும் அமெரிக்கா டொமினேட் செய்ய வேண்டும் என்றால் Greenland அமெரிக்காவிற்கு தேவை. ஸோ இதை ரெண்டு ரெண்டையும் மையமாக வைத்து தான் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் Greenland மீது தன்னுடைய பார்வையை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நான் ஏற்கனவே கூறியதைப் போன்ற கொலம்பியா, அவருக்கு ஏற்கனவே சவுத் அமெரிக்கா நாடுகளில் பிடிக்காத நாடுகள் பட்டியலில் இந்த Venezuela, கொலம்பியா, மெக்சிகோ இந்த மூன்று நாடுகளும் இருந்தது. கடந்த காலங்களில் அவர் கூறிய வார்த்தைகள், பேச்சுக்களில் இருந்தே நாங்கள் அறியலாம். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில கொலம்பியா பற்றி அவர் சொல்லியிருக்கிறார், கொலம்பியா ஏற்கனவே ஒரு சிக் கண்ட்ரி, அதாவது ஒரு நோய்வாய்ப்பட்ட கண்ட்ரி என்றும் அதை ஆள்பவரே ஒரு நோய்வாய்ப்பட்டவர் என்றும் கொலம்பியாவிற்கு வெனிசுலாவில் நடந்தது ஒரு மிகப்பெரிய பாடம் என்றும் அவர்கள் இனிமேலாவது இதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருப்பதுடன், மெக்சிகோ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. மெக்சிகோ கடந்த காலங்களில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதலாவது பதவிக்காலத்தின் போதே மெக்சிகோவை அமெரிக்காவிடமிருந்து பிரிப்பதற்காக மெக்சிகோ எல்லையிலேயே மிகப்பெரிய சுவர்களை எழுப்பி அந்த எல்லையை பாதுகாப்பதற்கான கடும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. மெக்சிகோ வழியாகத்தான் இல்லீகல் இமிகிர இமிகிரண்ட்ஸ், அது மட்டுமில்லாமல் போதைப் பொருட்கள் அமெரிக்காவிற்கு அதிகளவாக தரைவழி மூலம் வருகிறது என்பதை கடுமையாக நம்புவதுடன் அதற்கெதிராக மெக்சிகோ அரசாங்கத்தின் மீது கடுமையான காட்டமான ஒரு பார்வையைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிறார். அப்படி இருக்கிற நிலைமையில தற்போதைக்கு மெக்சிகோ ஒரு இணக்கமான சூழ்நிலையில் அமெரிக்காவுடன் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த வர்த்தக டரிஃப் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சுமூகமாக தீர்க்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாடு கியூபா. கியூபா அமெரிக்காவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்தே எதிர்த்து வந்த அமெரிக்காவிற்கு மிகவும் அண்மையில் இருக்கும் ஒரு நாடு தான் கியூபா. கியூபா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த காலங்களில் ஃபிடல் காஸ்ட்ரோவினால் தொடர்ச்சியாக ஆளப்பட்டு பின்னர் அவரின் மறைவுக்கு பின்னர் அவருடைய சகோதரர் ரவுல் காஸ்ட்ரோ என்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 கட்சி ஆட்சி, ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் அங்கு நடக்கின்றது. கியூபாவின் பொருளாதாரமானது கடுமையாக வீழ்ச்சியடைந்து காணப்படுகிறது. ஏனென்றால் கியூபாவிற்கு பெருமளவான உதவிகளை செய்யும் நாடுகள் ஒன்று Venezuela, இன்னொன்று ரஷ்யா. இப்பொழுது Venezuela வின் கதை முடிந்துவிட்டது. ரஷ்யா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த உக்ரைன் போரின் பின்னர் ரஷ்யா வேறு எந்த நாடுகளுக்கும் உதவி செய்யும் அளவிற்கான ஒரு திராணியிலும் தெம்பிலும் இல்லை. ஸோ கியூபாவின் பொருளாதாரம் இப்பொழுது சரிந்து கொண்டு வந்திருக்கிறது. இதைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், கியூபா தானாகவே விழுந்து விடும் என்றும் இதற்கு அமெரிக்கா எந்த விதத்திலும் தலையிட தேவையில்லை என்ற ரீதியில் தெரிவிச்சிருக்கார். ஸோ இப்பொழுது தென் அமெரிக்காவில் அமெரிக்கா, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எதிரியாக கருதும் பிரதான மூன்று நாடுகளும் தானாகவே விழுந்துவிடும் போலத்தான் இருக்கிறது. ஏற்கனவே Venezuela கதை முடிந்துவிட்டது, இரண்டாவது கொலம்பியா, மூன்றாவது கியூபா. இப்படி இருக்கிற நிலைமையில அமெரிக்காவின் நீண்ட நாள் எதிரி, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் அட்மினிஸ்ட்ரேஷனின் நீண்ட நாள் எதிரி தான் இந்த ஈரான். ஈரானில் இப்பொழுது கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் கடந்த காலங்களில் நடைபெற்றதை விட ஒரு மிகவும் உக்கிரமான ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதுடன் அவை வன்முறைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில ஈரானின் சுப்ரீம் லீடர் கமேனி அவர்கள் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதற்கான சில முயற்சிகளை எடுத்து வருவதாகத்தான் இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிச்சிருக்கின்றன. ஸோ அமெரிக்காவின் தலையீடு இந்த ஆர்ப்பாட்டங்கள் எதிர்ப்பில் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அங்கே பொருளாதாரமானது கடும் ஒரு சிக்கலில் காணப்படுகிறது. ஒரு டாலரின் மதிப்பு ஈரானின் உள்ளூர் கரன்சி படி அது ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியனுக்கு ஈக்குவலாக இருக்கிறது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு பணவீக்கம் அங்கே காணப்படுகிறது என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமில்லாமல் அமெரிக்காவினால் கொடுக்கப்பட்டிருக்கிற கடுமையான தடைகள் மற்றும் சாங்ஷன்ஸ் வந்து ஈரானின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஈரானின் எண்ணெய் உற்பத்திகளை வாங்குவதற்கான நாடுகளும் பெரும்பாலும் இல்லை, ஏனென்றால் அமெரிக்காவின் தடை இருப்பதனால். ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில ஈரானில் ஒரு வெகு விரைவில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதுதான் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் ஈரானும் கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்க சார்புடைய ஒரு அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அப்படி இருந்து அப்படி ஒன்று நடந்தால் டொனால்ட் ட்ரம்பின் இந்த ஆட்சி காலத்தில் அவர் சாதித்து காட்டி, அதாவது அவருடைய பொலிசிஸுக்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய வெற்றிகளாகத்தான் இவை காணப்படும். ஏற்கனவே கொலம்பியாவுக்கு தன்னுடைய விருப்பத்தின்படி நடைபெற்றிருக்கிறது, ஈரானிலும் அப்படி நடைபெற்று Greenland-ஐயும் அமெரிக்கா ஏதோ ஒரு விதத்தில் கைப்பற்றி கொண்டால் இது அமெரிக்காவின் வெற்றி என்று சொல்வதை விட டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி என்று சொல்வதுதான் ஒரு மிகச்சிறந்த வார்த்தை என்றே சொல்லலாம். அப்படித்தான் இப்பொழுது கடந்த காலங்களைப் போல கடந்த காலங்களில் உலக அரசியலானது ஒரு வெவ்வேறு திசைகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்ற ஒரு ஒற்றை நபரின் நடவடிக்கைகள் பல்வேறு நாடுகளுக்கு எச்சரிக்கை மட்டுமில்லாமல் பல்வேறு சர்வதேச பொலிசிகளை வெவ்வேறு விதமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.